இருக்காங்க. அதனால பாதாள சாக்கடை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கடந்த ஆட்சியில் அது செய்யல. இப்ப நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி அமைந்த பிறகு அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகளை தொடங்கி நிறைவு பெறக்கூடிய சூழல் கொண்டு வந்து முடிச்சிருக்கிறோம். இன்னும் அந்த விடுபட்ட பகுதிகளில் இப்ப தார் சாலைகள் நம்ம சொல்றோம், கோவை பொறுத்த வரைக்கும் தார் சாலைகளுக்கு வந்து நிதி கொடுத்ததுனாலதான் பெரும்பான்மையான சாலைகள் போடப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய சாலைகள் இன்னும் கொஞ்சம் எங்கெல்லாம் பாதாள சாக்கடை நடந்துச்சோ அந்த இடங்கள்ல தார் சாலைகள் போடணும். அதுக்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டிருக்குன்னா முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கோம். பாதாள சாக்கடை முடிந்த பிறகுதான் அங்க போட முடியும். இல்லைன்னா ரோடு போட்டு அடுத்த ஒரு மாசத்துல பறிச்சா நீங்களே ஒரு செய்தி போடுவீங்க, போன வாரம் தான் ரோடு போட்டாங்க, இப்ப ரோட்டை பறிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு.
வேலைகள் பல இடங்கள் நடந்துட்டு இருக்கு.
அதனால அந்த பாதாள சாக்கடை
யூபிடிசி ஒர்க் முடியாம சாலை பணி நடந்துட்டு இருக்கு.
பாதாள சாக்கடை முடிஞ்ச பகுதியில் தான் நடக்கும். முடியாத தெருக்கள்
இல்ல சார், இன்னும் வீடு கனெக்ஷன்லாம் கொடுக்கல. சாலை பணிகள் நடந்துட்டு இருக்கு.
முடிஞ்ச பகுதிகள் மட்டும் அந்த சாலைகள் போடுவதை போட சொல்லியிருக்கிறோம். முடியாத பகுதியில உறுதியா போட மாட்டாங்க. அப்படி இருந்ததுன்னா நான் பாக்குறேன் என்னன்னு சொல்லி கேட்கிறேன். சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கேட்கிறோம், நாங்க எல்லாம் சேர்ந்து கேட்கிறோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. கடந்த ஆட்சியில எந்த சாலைகளும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தாத காரணத்தால் இப்பொழுதும் அந்த பணிகள் இந்த 4 ஆண்டுகளில் மிக சிறப்பாக எடுத்துக் கொள்ளப்பட்டு அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன.